சத்தியத்தை காத்து நிற்கும் சிவபெருமான் பற்றி தான் இந்த கதையில் சொல்ல போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்துல பிறந்தவங்க புயலோ வெள்ளமோ பார்க்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேலியா சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட உண்மையான கதை இதுதான். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மாரியூர் என்ற கிராமத்தில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில்தான் பூவேந்தியநாதர் ஆலயம். கிழக்கு கடற்கரையில் அமைந்திருக்கும் இந்த சிவ ஆலயம் பலத்த புயல் காற்றால் மண்ணுக்குள் புதைந்து போனது. ராமநாதபுரத்தை ஆண்ட ஒரு சேதுபதி மன்னர் அந்த வழியை ஊர்வலம் செல்ல அவர் குதிரையின் கால் இடறி கீழே விழுந்தார். கீழே விழுந்த மன்னன் இடறியது என்ன என்று அவன் கையால் தோண்டி பார்க்க அங்கு ஒரு கோயில் கலசம் இருந்தது. தன் படை வீரர்களையும் மக்களையும் அழைத்து அந்த இடம் முழுவதையும் தோண்டச் செய்தார். கடற்கரை மணல் குன்றுகளில் புதைந்திருந்த பூவேந்திநாதர் ஆலயத்தையும் பவள நிற வள்ளி ஆலயத்தையும் தோண்டி எடுத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஏற்பட்ட பெரும் புயலால் தனுஷ்கோடியே அழிந்தது. இதனால் அச்சமடைந்த அனைத்து கிழக்கு கடற்கரையோர கிராமங்கள் அனைத்தும் வீடுகளை காலி செய்து செல்ல முடிவு செய்திருந்தனர். பூவந்தியநாதரின் மீது அதீத பக்தி கொண்ட மீனவ பெண் ஒருத்தி மட்டும் பூவந்தியநாதரிடம் சென்று கண்ணீர் மல்க வேண்டினார். ஈசன் அங்கு காட்சி கொடுத்தார். அந்த மீனவ பெண் ஈசனிடம் எந்த ஒரு புயலும் வெள்ளமும் இந்த கடற்கரை மக்களை எதுவும் செய்யக்கூடாது என்று சத்தியம் வாங்கினாள். இறைவனும் அவ்வாறே சத்தியம் கொடுத்தார். அன்று முதல் இன்று வரை இதுவரை எந்த புயலும் வெள்ளமும் அந்த மக்களை ஒன்றும் செய்ததில்லை. உலகையே கதிகலங்கச் செய்த இரண்டாயிரத்தி நாலு சுனாமி கூட இந்த ராமநாதபுரம் பக்கத்தே வரவே கிடையாது. பூவேந்தியநாதர் ஆலய திருவிழா வந்து ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் மூன்றாவது வியாழக்கிழமை விழா கொண்டாடப்படும். இரண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு மறுவாரமே இந்த திருவிழா நடந்தது. உலகமே கடற்கரை நோக்கி செல்ல பயந்த சமயத்தில் இங்கு ஒரு திருவிழாவே நடைபெற்றது. சிவனின் சத்தியம் நம்மை காக்கும் என்ற தைரியத்தில் தான் ஸ்ரீ ராமபிரான் மாயமானான மாரீசனை கொன்ற இடமும் இந்த மாரியூர் தான். எல்லாம் சிவமயம்.